Kanni rasi, astham நட்சத்திரம், இது சந்திரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 10 வருடம். என்னோட கணக்குப்படி 5 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 5 வயது வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வந்தால் பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை, 5 + 7 12. 12 வயசுக்கு பிறகு 18 வருடங்கள் ராகு தசை, 12 + 1 18 30, 30 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். 16 வயசுலேருந்து 20 21 வயசு வரைக்கும் படிக்கிற காலகட்டத்தில் இந்த ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா astham நட்சத்திரம்னாக்கா இந்த வயது காலகட்டத்தில் ராகு தசை கன்ஃபார்மாக நடக்கும். இப்போ ராகு தசை நடக்குது, 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம். இது ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். சொந்த நட்சத்திரம் அப்படின்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வக்ரமாகிறார். 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது குருவுடைய நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் 4ஆம் அதிபதியாக வரார் இந்த குரு பகவான். அந்த நட்சத்திரத்துல வக்ரமாகிறது நல்லதா? நல்லது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா படிக்கிற காலகட்டத்துல பெருசா உங்களுக்கு கெடுபலன்கள் கிடையாது. சுய ஜாதகத்துல ராகு பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால், அதாவது ராகு கேது தோஷம், அது இல்லைனாக்கா ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம், அந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் ஒரு சில பேருக்கு வந்து மன அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்கும். அந்த மன அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இருக்கும். அந்த மன அழுத்தம் எல்லாம் இந்த சனி வக்கர காலங்களில் இருக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா உடல்நிலையும் கொஞ்சம் சீராக பார்த்துக்கிறது நல்லது. யாருக்காவது மருத்துவ செலவுகள்லாம் கொடுக்கும். வீட்டில் வயசானவங்களுக்கு மருத்துவ செலவு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 21 வயசுக்கு மேலே 30 வயசு வரைக்கும் இப்போ ராகு தசையில் இருக்கிறீங்க. வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்கும். நீங்கள் வந்து இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வருவீங்க, நிறைய தோல்வி பார்த்துருக்கலாம். ஆனால் சனி வக்கர காலத்தில் நீங்கள் எப்படி பார்த்தாலும் வந்து வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணாலோ இல்லை புதிய வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணாலோ இது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி நட்சத்திரம் இருக்கு, புரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல 7ஆம் இடத்துல வக்கரமாகிறார். கிட்டத்தட்ட 2 நட்சத்திரத்திலே வக்கரமாகும் போதும் இப்ப வேலை ரீதியா நல்ல ஒரு மாற்றம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு, ஓரளவுக்கு வேலை ரீதியாக மாற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இப்ப திருமணத்துக்கு ரொம்ப பேர் முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. 6ஆம் இடத்துல சனி பகவான் வந்த பிறகும் உங்களுக்கு திருமணம் கூடி வந்திருக்காது. 7ஆம் இடத்துல கலத்திர பாவத்துல சனி வர்றது நல்லதா? சனி வந்து நேரடி பார்வை ராசிக்கு இருக்கு, இது பிரச்சனை கொடுக்குமா? திருமண ரீதியா இப்போ வந்து வரன் பார்த்துட்டு இருக்க, வரன் கிடைக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா வக்ர காலங்களில் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து தசை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். 80% உங்களுக்கு தசை தான். இது வந்து தசை எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல ராகு பகவான் அமர்ந்த இடம், அந்த வீட்டதிபதி மறையாமல் இருந்தால் அந்தந்த வயசுக்கு என்னென்ன கிடைக்குமோ அது கிடைச்சிரும். வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், அதுக்கு அடுத்து வந்து சேமிப்பு, வேலையில நல்ல ஒரு மாற்றம், இது எல்லாமே உடனே உடனே கிடைச்சிரும் உங்களுக்கு. ஆனா இந்த ராகு பகவான் சரியில்லை, வீடு கொடுத்த கிரகம் சரியில்லைன்னா மட்டும் அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்துட்டே வரும்.
இப்போ இது மாதிரி சனி பகவான் வக்ர காலங்களில் ஓரளவுக்கு மாற்றத்தை பார்க்கலாம். 7ஆம் இடம் கலத்திர பாவகம் அது. ஏன்னா இது வரைக்கும் திருமணம் கூடி வரலாம், திருமணம் கூடி வரும். திருமணம் நடந்து இப்போ பிரச்சனைகள் இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னாக்கா அது மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எப்படியும் மாறும். திருமணம் ரீதியாக நிறைய முன்னேற்றங்கள் உங்களுக்கு, திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, அது மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். குருவோட நட்சத்திரத்தில் வரும்போது எப்படி பார்த்தாலும் குழந்தைகள் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, அதாவது செலவுகள், சுப செலவுகள் அது மாதிரி வந்துடும். இந்த குருவோட நட்சத்திரத்தில் வக்கரமாகக்கூடிய காலத்துல நல்ல ஒரு ஏற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்ர காலங்கள். 30 வயசுக்கு மேல 46 வயசு வரைக்கும் குரு தசை. இப்ப குரு தசை நடக்குது. குரு பகவான் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், கலத்திர பாவஸ்தானாதிபதி. இப்போ இந்த குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் வக்ரமாகிறது. வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. இப்போ வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். நீங்கள் போய் கேட்கலாம். இல்லை நீங்கள் வேலை பரவாயில்ல அப்படின்ட்டு இன்க்ரிமெண்ட், இது மாதிரி சம்பள உயர்வெல்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கான வாய்ப்பு இருக்குது. இடமாற்றங்கள் வரும். இது வரைக்கும் இடமாற்றம் கேட்டு கிடைக்கலாம், இப்போ இடமாற்றங்கள் இந்த நேரங்களில் உண்டு. ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்களுக்கு திருமணமாகும். இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த சனி வக்ர காலம் மொத்தமே பார்த்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள், திருமண வாழ்க்கை, திருமணம் சார்ந்து இருக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உணவு பழக்க வழக்கத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 7ஆம் இடம் கலத்திர பாவகம். இந்த இடத்துல அவருடைய சொந்த நட்சத்திரம் அப்படின்னாக்கா இது 6ஆம் அதிபதி அவர் சனி பகவான், உங்க ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம் தான். அந்த இடத்துல வக்கரமாகும் போது ஒன்று உடல்நிலை தொந்தரவுகள் உங்களுக்கு கொடுக்கும். இல்லைன்னா வயசானவங்க வீட்டில் யாராவது இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து கடன் சுமையெல்லாம் இருக்கலாம். அந்த கடன் சுமையெல்லாம் தீரும். வராத பணம் இப்போ வந்துடும். இப்போ கேட்டீங்கன்னாக்கா வரும். ரொம்ப நாளாக மணி லாக் ஆயிருக்கு இல்லையா? ஒரு சில பேருக்கு வந்து சுய ஜாதகத்துல செவ்வாய் இருக்கிற இடத்துக்கு சனி பகவானுடைய பார்வை, அதாவது சனி பெயர்ச்சி ஆகிற காலத்துல சனி பகவான் எங்க பார்க்குறாரோ அந்த இடத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா, இல்லை இதுக்கு முன்னாடி அது மாதிரி ஒரு 2-2.5 வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி செவ்வாய் பார்வை, அதாவது சனி பார்வை செவ்வாய்க்கு இருந்துச்சுனாக்கா இப்ப மணியெல்லாம் லாக் ஆயிருக்கும். லக்ன யோகராக இருந்தால் இந்த செவ்வாய் பகவான் சனி பார்வைப்படும் போது யோகத்தை கொடுத்துரும். அவயோகராக இருந்துச்சுனாக்கா பிரச்சனை கொடுத்துரும். அது எப்படி பிரச்சனை கொடுக்கும்? மணி விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அதாவது கொடுத்த பணம் வராமல் இருக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டங்களில் கொடுத்துருக்கும். இப்போ லக்ன யோகராக இந்த செவ்வாய் பகவான் இருந்தார்னாக்கா லக்ன யோகர், அதாவது வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக இருந்தால் இந்த ராசிக்கு நன்மை செய்யாது இந்த செவ்வாய் பகவான். அப்போ வீடு கட்டுறது, இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறது, அது மூலியமா கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். ஒன்று கொடுத்து ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கும். அது எல்லாமே இப்போ பரவாயில்ல. அந்த ப்ராப்பர்ட்டி ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். வீடு கட்டி குறையா நிற்கிறது அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, அதாவது நீங்கள் லோன் போட்டு வாங்கலாம், இல்லை கடன் வாங்கி வாங்கலாம். இது மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க இல்லையா? இப்போ அந்த முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. 46 வயசுலேருந்து 65 வயசு வரைக்கும் சனி தசை.
சனி தசை நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா கன்னி ராசியில சனி தசையில நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா 5 குடைவன் தசை, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை, அவரே 6ஆம் அதிபதியாக வர்றதுனால இப்ப 7ஆம் இடத்துல இருக்கிறார், இல்லைன்னு சொல்லல. உங்க சுய ஜாதகத்துல தசா புத்தி சரியில்லை, அதாவது சனி பகவான் அமர்ந்த இடம், வாங்கின நட்சத்திரம் சரியில்லை, அந்த நட்சத்திராதிபதி சரியில்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு 6ஆம் அதிபதிக்கு உண்டான பலன்களை தான் அதிகமாக கொடுத்துருக்கும். ஏன்னா கடனும் கொடுத்துருக்கும், நோய் கொடுத்துருக்கும், இல்லை ஒரு சில பேருக்கு வந்து வழக்கு வரைக்கும் கூட போகலாம். செவ்வாயோட சம்மந்தப்பட்டிருந்தால், இல்லை அவயோக கிரகத்தோட சம்மந்தப்பட்டிருந்தால், ராகு கேதுக்களோட சேர்ந்து இருந்தால், இப்போ வந்து வழக்கு, அது மாதிரி நோய், கடன் ஹெவியா இருக்கும். அது மாதிரி கடன், அது மாதிரியான கடன் பிரச்சனைகளை நீங்க மாட்டிருக்கலாம். இப்போ அந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஓரளவுக்கு இந்த 4.5 மாசத்துக்கு வந்து உங்களுக்கு ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கனவு தொல்லைகள், அதை தூக்கம் வரல, அது மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, உடல்நிலை ரீதியா இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, பிரிஞ்சிருக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. வேற ஒரு நபரோட தொடர்புல இருந்து நிறைய கஷ்டப்படுறவங்க ஒரு சில பேர், அதாவது எல்லாருக்குமே இல்லை, தசாபுத்தி ரீதியா பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு மாற்றங்களை இந்த காலகட்டங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். ப்ராப்பர்ட்டி ரீதியா ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த சனி பகவான் தசையில நல்ல ஒரு ஏற்றங்கள் இந்த டைம்ல அது மாறும், நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். வேலையில ஏதாவது உங்களுக்கு இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கல, ரொம்ப தடையா இருக்கு, சனி பகவான் தசையில கன்ஃபார்மா தடை நிறைய இருக்கும். ப்ரொமோஷன் அதாவது உங்களை விட உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து அவ்வளோ வேகமாக முன்னேறி இருப்பாங்க. அதாவது வேலையே தெரியாதவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க அவங்கெல்லாம். ஆனால் நீங்கள் வந்து எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் எல்லா திறமையும் வச்சிருந்தும் நீங்கள் முன்னுக்கு வராமல் நிறைய கஷ்டப்படுவீங்க இல்லையா. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, 7ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல. வக்கரமானாலும் சரி, வக்கர நிவர்த்தி காலத்திலையும் இந்த சனி பகவான் அந்த அளவுக்கு பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. இந்த சனி பகவான் தசையில ரொம்ப இப்போ வயசான காலத்துல 60 வயசுக்கு மேல இருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா உடல்நிலை தொந்தரவு கன்ஃபார்மாக கொடுக்கும். உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சிறப்பான காலகட்டம் எடுத்துக்கலாம். உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு, அதையும் நம்ம கணக்குல வச்சுக்கணும். இப்ப வந்து தொழில் மாத்தணும்னு நினைச்சீங்கன்னாக்கா இந்த சனி தசையில ஓரளவுக்கு, அதாவது பெருசா நீங்க முதலீடு பண்ணாம ஒரு வேலையை மாத்துறது, ஒரு வேலையை சேர்த்து செய்யறது, ஒரு தொழில் சேர்த்து செய்யறது, இது மாதிரியான அமைப்புகளை நீங்க முடிவு எடுப்பீங்க. வேற யார் பேச்சு கேட்டு முடிவு எடுக்காம உங்களுடைய சுய சிந்தனையோட நீங்க முடிவு எடுத்தீங்கன்னாக்கா இந்த நேரம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. பெருசா கடன் மட்டும் வேண்டாம். இன்னொருத்தர் நம்பி கடன் கொடுக்கறது வாங்குறது இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கெடுபலன்களா அமையும். உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம். ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சு நீங்க லோன் வாங்குறது, ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சு நீங்க வீடு கட்டுறது, இது மாதிரி வாகனங்கள் வாங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு நல்லதா அமையும். இன்னொருத்தருக்காக நீங்க முன்னின்னாலோ இல்லை கேரண்டி கையெழுத்து போட்டாலோ உங்களுக்கு பிரச்சனைகளாக முடியும். இது எல்லாமே தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. 65 வயசுக்கு மேல 82 வயசு வரைக்கும் புதன் தசை 17 வருடங்கள். இந்த ராசிக்கு புதன் தசை தான் இல்லைன்னு சொல்லலை, நல்லாவே இருக்கும். 10ஆம் அதிபதி தசை, ராசி குடை தசை, இது லக்னாதிபதி இதே லக்னமா இருந்தால் இந்த லக்னத்துக்கு நல்லா இருக்கணும் அப்படின்றதா என்னோட இது. அதாவது நல்லா இருக்கும் ஒரு சில பேருக்கு அப்படின்னு.
நீங்கள் கஷ்டப்படுறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, புதன் தசையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, புதன் தசை ஆரம்பிச்சுலேருந்து எனக்கு சரியில்லை, எந்த நிலவரமும் சரியில்லை, தொழில் வேலை வாய்ப்பு எதுவுமே, குடும்ப சூழ்நிலை எதுவுமே சரியில்லைன்னு நினச்சிங்கனாக்கா உங்களுக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கும். உங்கள் ராசிக்கு, அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவானோட போயிட்டு வக்ரமாகாமல் இருந்தால், அதாவது அசங்கமாகாமல் இருந்தால், 6, 8, 12 ஆகிய இடங்களை மறையாமல் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நல்லாவே இருக்கும். ராகு கேதுவோடும் சேரக்கூடாது இந்த புத பகவான். அது மாதிரி சேர்ந்து தசை பண்ணிச்சுனாக்கா நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கஷ்டங்கள் அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும். மறையாமல் இருந்தால் சிறப்பு. மறைஞ்சிச்சுனாக்கா நீங்க சொல்லவே தேவையில்ல, 17 வருடங்களும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அதுலேயும் 6ஆம் இடத்துல சனி, இப்போ 7ஆம் இடத்துல சனி, அடுத்து வந்து 8ஆம் இடத்துல சனி. இந்த 7.5 வருட காலமும் 6ஆம் இடத்துல சனி பகவான் என்னைக்கு அடியெடுத்து வச்சாரோ அன்னைக்குலேருந்தே உங்களுக்கு ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருக்கும். அதுலேருந்து நோய் நொடி பிரச்சனை, கடன், ஏதாவது எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நிறைய சொல்லிட்டே இருக்கலாம் புதன் தசையில. இது மாதிரி உங்களுக்கு தசாபுத்தி பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர காலங்கள் அப்படிங்கிறது மாற்று பலனை கொடுக்கும். இப்போ வந்து கடன் பிரச்சனை இருக்கா, அந்த கடன் பிரச்சனை தீரும். இது எல்லாமே இந்த 4.5 மாசத்துல நீங்க கிளியர் பண்ணிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமா கிளியர் பண்ணிக்கலாம். குடும்ப சூழல் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. யாராவது தொழில் பண்ணணும், தொழில் ஆரம்பிக்கணும், வேலை ஆரம்பிக்கணும்னாக்கா அவங்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பா தேவைப்படும். பண உதவி தேவைப்படும். ஏதாவது பணம் கொடுத்து வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க, மனசார்ந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. இந்த வயதான காலகட்டத்தில் இந்த தசை வர்றதுனால பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் அந்த அளவுக்கு கிடையாது. 82 வயசுக்கு மேலே 89, 90 வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை சொல்லவே தேவையில்லை. இந்த ராசிக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடம் அப்படின்னாக்கா இந்த ராசிக்கு வந்து குருவுடைய வீடு, செவ்வாயோட வீடு, சூரிய சந்திரங்களோட வீடு. அந்த இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா அந்த கேது பகவான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். 7 வருடம் தசத்தான், சின்ன தசத்தான் இல்லைன்னு சொல்லலை. பின்னாடி வயசான காலத்துல வர்றதுனால நிறைய நோய் நொடி பிரச்சனைகள் தான், மருத்துவ செலவுகள் அது மாதிரி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்போ மருத்துவம் எடுத்துட்டு வரீங்களா கம்மியாகும். உடல்நிலை தொந்தரவுகள் இருந்துச்சா அது கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் உணவு பழக்க வழக்கத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா கலத்திர பாவகம், அதாவது கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க, 7ஆம் இடத்துல இருக்கும்போது உடல்நிலை சம்பந்தமா நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னாக்கா அந்த பிரச்சனைகள் இருக்காது. கன்னிராசியில் இருக்கக்கூடிய astham நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்ர காலம் அப்படிங்கிறது இந்த 4.5 மாச காலம் நல்ல ஒரு மாற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். நன்றி.